Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன சாப்பாடு கொடுக்க போகிறோம்னா முருங்கைப்பூ சாதம். குழந்தைக்கு வந்து முருங்கைப்பூ சாதம் தான் கொடுக்க போகிறோம். முருங்கைப்பூவில் வந்து நல்லா பெரியவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பாப்பாவுக்கு நான் முருங்கைப்பூவில் சாப்பாடு கொடுக்க போகிறேன். 2-3 முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம். அதுக்கு என்னெல்லாம் நான் எடுத்திருக்கேன்னா ரைஸ் கொஞ்சம், பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைப்பூவும் வெங்காயம் பூண்டு எடுத்திருக்கேன். சீரகமும் எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஆயிலில் தாளிச்சுக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேன், செக்கில் உள்ள கடலெண்ணெய். கடலெண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு சூடானதும் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் வந்து நீங்கள் எவ்வளோ நாளுமே குழந்தைங்க கொடுங்க, தப்பே கிடையாது. சீரகம் கொடுக்குறனால குழந்தைங்களுக்கு நல்லா செரிமானம் தான் ஆகுமே தவிர வேறு எந்த கெடுதலுமே இல்லை. சீரகம் வந்து நீங்கள் எவ்வளோ நாளுமே கொடுக்கலாம். எண்ணெய் சூடானதும் சீரகம் போட்டு வெங்காயம் வந்து ஒரு கை நிறைய வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது குழந்தைக்கு நல்லாவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சின்ன வெங்காயம் பூண்டு போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் தக்காளி வந்து போடலை, ஏன்னா இதுவே நல்லா இருக்கும். அதனால இதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து தாளித்து அப்படியே அந்த பூவை கொடுக்க முடியாது. பூவை எப்பயுமே வேக வச்சு தான் கொடுக்கணும். அப்போ தான் நல்லா அந்த ஃபுல்லாக வெந்து இதுலேயே கிடைக்கும். தாளிக்கும் போது அந்தளவுக்கு பூ வந்து அப்படியே மொட்டு மொட்டாவே அப்படியே இருக்கும். அதனால தான் குக்கரில் வைக்கிறது. இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து முருங்கைப்பூ வந்து அப்படியே போட்டுடலாம். நான் வந்து ஏன் வீடியோ போடலைன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் நான் ஷார்ட்ஸும் போடல, வீடியோவும் போடலை. பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்தது ஏன்னா என்னால் எந்திரிச்சே செய்ய முடியலை. பின்ன அது எப்படி நான் வீடியோ எடுத்து போட முடியும், அதனால தான் போடலை. இனிமேல் ரெகுலராக போடுவேன். நானும் இன்னையிலேருந்து வெயிட் லாஸ் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வெயிட் லாஸ் இருந்த டைமில் எனக்கு இது முடிஞ்சு கொஞ்சம் வேறு ஒரு இஷ்யூனால உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அது என்னால் இன்ஜெக்ஷன் டேப்லெட்லாம் கொடுக்கும்போது என்னால் அது ஏற்றுக்க முடியல. என்னோடய உடம்பு அது ஏற்றுக்காமல் போயிடுச்சு. அதனால தான் நான் கொஞ்சம் ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மேலே நான் போடும்போது பாப்பாவோடதும் என்னோடதும் 2 பேரோடதுமே போடுறேன். அதில் 1-2 குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படி தெரிஞ்சால் எடுத்துருங்க. நான் நீட்டாக தான் எடுத்தேன். மேலுமே 1-2 குச்சி இருந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு நல்லா அந்த பூவை நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா லைட் ப்ரௌனிஷ் ஆகிற வரை வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி ஒரு கொஞ்சம் பேருக்கு மட்டும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றினேன். நெய் ஊற்றி தான் எப்பயுமே முருங்கைப்பூ வதக்கி பெரியவங்களும் சாப்பிடணும், சின்னவங்களும் சாப்பிடணும். அதனால் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம வாட்ரு ஊற்றிட்டு ரைஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ரைஸு பருப்பு போட்டு வாட்ரு ஊற்றிக்கலாம். அது எது வேணால் பண்ணலாம். நான் அது ரெண்டுமே போட்டுட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன், வேறு எதுவுமே இல்லை. இந்த சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு இதனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்துருங்க.
இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கலாம். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. செரிமானம் வந்து நல்ல செரிமானமாகும். இதில் விட்டமின் ஏ, சி இருக்குது. கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நரம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் குழந்தை வந்து ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த பூ வச்சு நம்ம சாதம் செஞ்சு கொடுக்குறது. எப்பயுமே வாரத்தில் ஒரு தடவை முருங்கைக்கீரை சேர்த்திக்கோங்க. முருங்கைப்பூ கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக கொடுங்க. இந்த ஒரு வயசு குழந்தைன்னு இல்லை, 10 வயசு குழந்தை இருந்தாலும் சரி, 40 வயசுக்காரங்க இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே முருங்கைப்பூ வந்து ரொம்ப ரொம்பவுமே நல்லது. நான் பாப்பாவுக்கு இதுதான் செஞ்சு கொடுத்தேன். வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாப்பா வந்து இப்போ இல்லை, இதோட நான் நாலஞ்சு தடவை பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். அவள் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவா. ஏன்னா நல்லா இருக்கும் இந்த சாப்பாடு. ரொம்ப ஒரு மாதிரிலாம் இருக்காது, நல்லா இருக்கும். கீரை சாதம் மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டு கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தினமும் நான் இனி வீடியோஸ் போடுவேன். அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள். நம்ம வீடியோ வந்து நல்ல பயங்கர வியூ போயிட்டுருக்கு. என்னதுன்னா செவ்வாழை கொடுத்த வீடியோ. நீங்கள் அதை பார்த்து நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஏத்தக்காய் கொடுத்த வீடியோவும் அதே மாதிரி தான், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செவ்வாழை இனி வேறு எப்படி கொடுக்கலாங்கிற வீடியோ சீக்கிரம் நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் வந்து நான் நாலு விசில் விட்டேன். நாலு விசில் விட்டோன்னே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நான் கையிலே பிசைஞ்சு கொடுத்துட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு இப்போ எல்லா பல்லும் வந்துருச்சு. அதனால நான் பிசைஞ்சு கொடுத்துட்டேன். எப்பயுமே கூழ் மாதிரி அரைச்சி கொடுக்காம நம்ம பிசைஞ்சு கொடுக்கும் போது தான் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடோட டேஸ்ட் வந்து தெரியும். அதனால இனி உங்கள் குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்க ஆரம்பிங்க ஒரு வயசுக்கு மேலே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.